Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது இது Bigg Boss நிகழ்ச்சியா இல்லனா மாமா டிவியை பொறுத்தளவுல ஜோடி நம்பர் 1க்கு ஆள் சேர்க்கிறானுங்களா அப்படிங்கறதே தெரியல. ஆமாங்க, பொதுவாகவே விஜய் டிவியை பொறுத்தளவுல விஜய் டிவியில வேலை பார்க்குற யாராவது காதல் பண்ணா அதை ஒரு கண்டென்ட் ஆக்கி promo வா ரிலீஸ் பண்ணுவானுங்க. அதுக்கப்புறமா அவங்க கல்யாணத்தையும் நடத்தி வைப்பாங்க. ஏன் வளகாப்பு முதல் கொண்டு நடத்தி வச்சு டைவர்ஸையும் சொல்லிடுவாங்க. அந்த அளவு விஜய் டிவியை பொறுத்தளவுல மாமா வேலை பார்க்கறதுல கில்லாடியான சேனல் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் மாமா வேலை பார்க்கறானுங்க. அதாவது இந்த டமுக்கு டப்பா அருணா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அவங்களோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு. முதல்ல அவங்களுக்கு இருந்த ஓட்டுகள் கூட இப்ப கிடையாது. ஆனா இந்த ரெண்டு பேரையும் எப்படியாவது டாப் 5க்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இந்த அளவு முட்டு கொடுக்குறானுங்க. எந்த சீசன்லயுமே நடக்காதுங்க. அதாவது கடந்த சீசன்ல டைட்டில் வின்னர் பட்டம் வாங்கினவங்க இந்த சீசன்ல விளையாடுறவங்களுக்காக போஸ்ட் கூட போட மாட்டாங்க, மக்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ற மாதிரி ஆயிரும் அப்படிங்கறதுக்காக. ஆனா போன சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா வந்து தன்னோட காதலருக்கு ஓட்டு பிச்சை கேட்கணும் அப்படிங்கறதுக்காகவே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல சௌந்தர்யாவுக்கு இருக்கிற ஓட்டுகளையும் கெடுக்கிறதுக்காக விஷ்ணு அனுப்புற மாதிரியே தெரிஞ்சுங்க. பொதுவாவே இந்த சீசனை பொறுத்தளவுல சௌந்தர்யா ஒரு நம்பிக்கை துரோகி. நட்பா பழகிட்டு அவங்கள பின்னாடி புறம் பேசுறது தான் சௌந்தர்யாவோட வேலையா இருக்குது. சௌந்தர்யா ஒரு பச்சோந்திப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இந்த பச்சோந்திக்கு சப்போர்ட் பண்றதுக்காக போன சீசனோட பச்சோந்தியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. அதே மாதிரியே இந்த வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரன் Nomination ல வரல. அதனால முத்துக்குமரனோட ஓட்டுகளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாக்லின், மஞ்சரி இந்த ரெண்டு பேரோட ஆதரவாளர்கள் வந்து உங்களோட ஓட்டுகளை கண்டிப்பா ஜாக்லின் இல்லனா மஞ்சரிக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி PR வேலையை செமையா பாத்திருந்தானுங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து முத்துவை காலி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு ஜாக்லின் வந்து தெரியாதனமா உளறிட்டாங்க. அதுதான் இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குது. இன்னைக்கான எபிசோட பாக்குறதுக்கு முன்னாடி அந்த கண்டென்ட் பாத்திரலாம். ஆமாங்க, முத்து எங்க உட்கார்ந்து இருந்தாலும் இந்த வாரம் முழுக்க மஞ்சரியா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் முத்து பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் பார்த்த மஞ்சரியை இப்ப நீங்க பார்க்க மாட்டீங்க. இப்போ மஞ்சரியை பொறுத்தளவுல ரொம்பவே ஃபன்னா பேசுற மாதிரியும் ரொம்பவே என்டர்டைனா நடந்துக்கிற மாதிரியும் முத்துக்குமரன் கிட்ட கொஞ்சம் வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கே நமக்கு இரிட்டேட் ஆகும். அதே நேரத்துல பல இடங்கள்ல முத்துக்குமரா நீ அன்னைக்கு பேசுனது தப்பு, நீ இன்னைக்கு பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்காகனா முத்துக்குமரன் இந்தந்த தப்பு பண்ணிருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இத ஜாக்லின் வந்து இன்டைரக்டா சொல்றாங்க. முத்து, நான் ஒரு கேம் ஆடுறேன், அது உன்னோட கேமை பாதிக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா நான் பண்றது சரிதான் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது முத்துக்குமரனை காலி பண்ணிட்டு முத்துக்குமரன் இடத்துக்கு ஜாக்லின் போகணும் அப்படிங்கறது தான் அவங்களோட எண்ணம். அவங்கள பொறுத்தளவுல சௌந்தர்யாவை காலி பண்ணி மூலையில உட்கார வச்சுட்டாங்க. ஆமாங்க, ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா தான் இருந்தாங்க. எப்ப ஜாக்லின் கூட சேர்ந்தாங்களோ அப்பமே சௌந்தர்யாவோட முகத்திரையை கிழிச்சு சௌந்தர்யாவோட ஜாக்லின் தான்ப்பா பெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு ஜாக்லின் முன்னேறிட்டாங்க. இப்போ முத்துக்குமரனை அதே பாணில காலி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யா கிடையாது இல்லைங்க, அவரை பொறுத்தளவுல அவர் டைரக்டாவே சொல்றாரு, ஜாக்லின் எனக்கு தெரியாதுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, 3 நாளா நீ ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்க, எல்லாம் தெரிஞ்சுதான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், உன்னால என்ன முடியுமோ ட்ரை பண்ணி பாரு, ஆனா உன்னால என்ன எதுவுமே பண்ண முடியாது, இது கூட தெரியாம இருக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா, நான் முத்துக்குமரன், உன்னால முடிஞ்சதை பண்ணிப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினுக்கு சவால் விட்டாரு. உண்மையாவே அதெல்லாம் மாஸ் மூவ்மெண்டா இருந்துச்சு. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல அதெல்லாம் காட்டுவானுங்களா? அவனுங்களை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்தே ஜாக்லின், சௌந்தர்யா, அருண் பிரசாத், விஷால் இவங்களுக்கு முட்டு கொடுத்து தானே இந்த சீசனை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே பவித்ரா, விஷால் இவங்களோட ஃப்ரெண்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. நண்பர்கள் வீட்டுக்குள்ள வர்றாங்க. பவித்ராவுக்கு நண்பியா இருக்கிற செமந்தாவும் விஷாலோட நண்பியா இருக்கிற நேகாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. இதுல செமந்தாவை பொறுத்தளவுல பவித்ரா உன்னோட கேம் எல்லாம் சூப்பரா இருக்குது, என்ன சண்டை போட்டு கத்துனா மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா, அமைதியாவும் கேம் ஆடலாம் அப்படிங்கிறதுக்கு நீ ஒரு உதாரணம், நீ வேற லெவல்ல கேம் ஆடிக்கிட்டு இருக்க, சூப்பரா ஆடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாராட்டுறாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல நான் என்னதான் பண்ணாலும் என்ன யாருமே பாராட்ட மாட்டேங்காங்க, எல்லாமே நாடகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க, என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி அழுறாங்க. அது மட்டும் இல்லாம பொம்மை டாஸ்க்ல நான் நடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, நான் அப்படிலாம் வேணும்னே யாரையும் அவுட் ஆக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு அழுது ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. ஏமா ஊர்கிழவி, ஆனந்தி வெளியே போற வரைக்கும் நீ Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன கேம கிழிச்ச? முழுக்க முழுக்க புறம் பேசுற வேலையை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்த. அதாவது ஊர்கிழவி வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருந்த. அதே நேரத்துல எனக்கு பேசுறதுக்கு யாரும் வாய்ப்பு தர மாட்டுக்காங்க, என்னோட கருத்துக்களை யாருமே கேட்க மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருந்த. சரி, உன்னோட கருத்துக்களை கேட்க மாட்டுக்காங்கன்னு தானே சொல்ற, உன்னோட கருத்துக்களை சொல்லு அப்படின்னு சொன்னா எனக்கு கருத்துக்கள் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்திருப்ப. இதுல எதுதான் உண்மை? எதுவுமே உண்மை கிடையாது. உன்னை பொறுத்தளவுல நீ ஒரு இன்னசென்டா நடிச்சுக்கிட்டு இருக்க. என்ன பொறுத்தளவுல நான் முதல்ல இருந்தே சொல்றது ஒண்ணுதாங்க, பவித்ரா வந்து ஒரு ஸ்லோ பாய்சன், சரியான விஷப்பாட்டில் அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே தர்ஷிகா விஷால காதல் பண்ணது இந்த அளவு சர்ச்சையாகி தர்ஷிகாவோட பேர் கெட்டு போறதுக்கு காரணம் விஷால்னு நான் சொல்ல மாட்டேன், பவித்ரா தான் காரணம். பவித்ரா பல இடங்கள்ல உட்கார்ந்து தர்ஷிகா இப்படி பண்ணிட்டா, தர்ஷிகா அப்படி பண்றா, தர்ஷிகா விஷால் பின்னாடியே சுத்துறா அப்படிங்கிற மாதிரி புரணி பேசிதான் அந்த பிரச்சனையை மக்கள் கிட்ட ரெஜிஸ்டரே பண்ணாங்க. அந்த வகையில பவித்ரா கூட நட்பாலாம் இருக்க முடியாதுங்க. தன்னோட சுயநலத்துக்காக யார வேணாலும் காலி பண்ணுவாங்க பவித்ரா. இருந்தாலும் இந்த இடத்துல பவித்ராவா இருக்கட்டும், பவித்ராவோட தோழியா உள்ள வந்திருக்கிற செமந்தாவா இருக்கட்டும், பவித்ரா ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிறத மக்கள் மத்தியில நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. போதுமா உங்களோட நாடகத்தெல்லாம் நாங்க 80 நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பவித்ரா யாரு அப்படிங்கறது எங்களுக்கு தெரியும். நீங்க சொல்றதுனால அதுதான் உண்மைன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு மக்கள் முட்டாள் கிடையாது அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருந்துச்சு. அதே நேரத்துல பவித்ராவோட ஃப்ரெண்டு வந்து மஞ்சரியை டார்கெட் பண்றாங்க. மஞ்சரி, நீங்க வந்து பவித்ராவுக்கு நீங்க தான் வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னீங்க, பவித்ராவுக்கு நீங்க எல்லாம் வாய்ப்பு கொடுக்கவே இல்ல, நீங்க இல்லனாலும் பவித்ரா வெளியே தெரிஞ்சிருப்பா, நீங்க வர்றதுக்கு முன்னாடியே பவித்ரா கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, நீங்க ஏஞ்சல் டெவில் டாஸ்க்ல முட்டையை ஊத்துனதுனாலதான் பவித்ரா வெளியே தெரிஞ்சான்னு நீங்க சொன்னீங்க, அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரிக்கு தரமான செருப்படி கொடுக்குறாங்க. ஆமாங்க, மஞ்சரியும் சரியான விஷப்பாடுலங்க, கூடையே பழகிட்டு முதுகுல குத்துற துரோகி அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஜாக்லின் கூட சேர்ந்துகிட்டு எப்படி முத்துக்குமரனை காலி பண்ணலாம் அப்படிங்கறது தான் மஞ்சரியோட திட்டமாவே இருக்குது. என்ன பொறுத்தளவு நான் முதல்ல இருந்தே ஒண்ணுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், முத்துக்குமரனோட ரசிகர்கள் வந்து முத்துக்குமரனுக்கு மட்டுமே ஓட்டு போடுங்க, மத்தபடி எல்லாருமே துரோகிகள் தாங்க. தன்னோட இடத்தை நிலைநிறுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக மத்தவங்களை காலி பண்ணணும் அப்படிங்கறது தான் எண்ணமா இருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 20வது நாள்லயே உறுதிப்படுத்தப்பட்ட ஒண்ணு. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் முத்துக்குமரனுக்கு எதிராக தான் எல்லாரும் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அதனால முத்துக்குமரன் ரசிகர்களும் யாரையும் நம்பாம முத்துக்குமரனுக்கு மட்டுமே ஆதரவு கொடுங்க. இருந்தாலும் இந்த இடத்துல செமந்தா வந்து மஞ்சரிக்கு செருப்படி கொடுத்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரியே விஷாலோட தோழியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த நேகா வேற லெவல்ல மாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் விஷால் என்னெல்லாம் தவறு பண்ணாரோ அது எல்லாத்தையுமே விஷால் கிட்ட டைரக்டா கேக்குறாங்க. அதாவது போன வாரம் உன்னோட கேப்டன்சியை பொறுத்தளவுல பயாஸ்டா தான் இருந்துச்சு, அன்ஷிதாவுக்கு நீ சொம்பு தூக்க தான் செஞ்ச அப்படிங்கறத டைரக்டா விஷால் கிட்டயே சொல்றாங்க. அதே மாதிரியே சௌந்தர்யாவை பத்தி நீ பேசுனது ரொம்பவே தப்பு, நீ சௌந்தர்யா கிட்ட மன்னிப்பு கேட்ட, ஆனா நீ என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டியா? இல்ல இல்ல, அது ரொம்பவே தப்பு. சௌந்தர்யாட்ட நீ டைரக்டா நான் இப்படி உன்னை பேசினேன், என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற சொல்லி மன்னிப்பு கேட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரியே தர்ஷிகா விஷயத்துல நீ பண்ணது தப்பு, உன்னை பொறுத்தளவுல நீ காதல் பண்ணல அப்படின்னாலும் அவங்க மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு, அந்த எண்ணம் வளர்றதுக்கு காரணம் நீ தான், உன் மேலையும் தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷால் பண்ண தவறுகள் எல்லாத்தையுமே இந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷாலை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை கூப்பிட்டு நேகா முன்னாடியே மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது உன்னை பத்தி நான் தவறா புரிஞ்சுக்கிட்டு உன்னை தவறா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி நடந்த சம்பவங்களையும் சொல்றாரு. அதாவது நீ முத்துக்குமரன்ட்ட நடந்துகிட்ட விதமா இருக்கட்டும், அதே நேரத்துல ஒரு டாஸ்க்ல வேணா துணியை தூக்கி பாக்குறியா அப்படின்னு கேட்டதா இருக்கட்டும், உன்னை பத்தி ஒரு தப்பான அபிப்பிராயம் எனக்குள்ள வர்றதுக்கு காரணமா இருந்துச்சு, இருந்தாலும் நான் அப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கப்புறமா நேகாவா இருக்கட்டும் செமந்தாவா இருக்கட்டும் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, ஜாக்லின், பவித்ரா இவங்க 3 பேருக்கு இடையில ஒரு சண்டை வருது. அதாவது நேத்து பவித்ராவோட தம்பி வந்து இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லார பத்தியும் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா கிட்ட ஒரு டாஸ்க்லாம் கொடுத்திருப்பாரு. அதாவது பாட்டம் தெருல இருக்கிற 3 பேர் யாருன்னு நீ கேட்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இதுல நிறைய பேர் வந்து பவித்ரா தான் பாட்டம் பிளேயர் அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. நாங்களுமே அதை தானப்பா சொல்லிட்டு இருக்கோம், பவித்ரா எதையும் கிழிக்கல, ஊர்கிழவி வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊர்கிழவி 80 நாள் வர வந்ததே பெரிய விஷயம். எவன் தான் ஓட்டு போடுறான் அப்படிங்கறது தான் நமக்கு புரியாத புதிரா இருக்குது. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பத்தி ஜாக்லின் வந்து டைரக்டாவே பவித்ராட்ட கேக்குறாங்க. ஏம்மா இந்த வாரம் யாரு வெளியே போவாங்கன்னு என்கிட்ட கேட்கும் போது பவித்ரா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேனே, பாட்டம் 3ல இருக்கிறவங்கள தானே அப்படி சொல்லுவோம், கடைசி இடத்துல இருக்கிற 3 பேர்ல யாராவது ஒரு ஆள் தானே வெளியே போவாங்க, அதை வச்சு தானே நீ வெளியே போவ அப்படிங்கறத சொன்ன. அப்படி இருக்கும்போது உன் முன்னாடியே நான் பேசியிருக்கோம்ல, என்னமோ உங்ககிட்ட சொல்லாததை நான் பின்னாடி போய் பேசின மாதிரி பேசுறியே அப்படின்னு கேக்குறாங்க. இருந்தாலும் பவித்ராவை பொறுத்தளவுல தற்குறி தானங்க, எதையும் புரிஞ்சுக்கிற தன்மையே கிடையாது. நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் பாட்டம் தெரியல நான் கண்டிப்பா உன்னோட பேரை சொல்லியிருக்கேன் அப்படி மாதிரி சொல்றாங்க. இதுல சின்ன சலசலப்புகள் போகுது. என்ன பொறுத்தளவுலையும் பவித்ரா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லாத ஒரு நபர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்பவே போலியா இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி நடிச்சு ஸ்லோ பாய்சனா Bigg Boss வீட்டுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிற ஒரு போட்டியாளர் தான் பவித்ரா. மத்தபடி மத்தவங்களை குறை சொல்லி மட்டும்தான் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அவங்களா எந்த கேமுமே ஆடல அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்படி இவங்க 3 பேருக்கு இடையிலையும் சண்டெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சௌந்தர்யா, அன்ஷிதா, ஜெஃப்ரி இந்த 3 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா திரும்பவும் ஜாக்லினை பத்தி தான் புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க எல்லாம் ஸ்ட்ராங் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி 4 பேர் அவங்க முடிவு பண்ணி வச்சுக்கிறாங்க. மீதி எல்லாருமே பாட்டம் லிஸ்ட்ல வந்துடுறோம். இவங்களா அப்படி முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு கேம் ஆடினாங்க அப்படின்னா நான்லாம் கேம் ஆட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன சௌந்தர்யா, உங்க அம்மா வந்து உங்ககிட்ட என்ன அட்வைஸ் கொடுத்துட்டு போனாங்க? ஃப்ரெண்டா பழகுறல்ல, நேருக்கு நேரா பேசு, எதுக்கு புரணி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தானே புடதில தட்டி அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க. திரும்பவும் அதே ஊர்க்கிழவி வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கியே சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி தான் சௌந்தர்யா பார்க்கும்போது நமக்கு பரிதாபமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள சௌந்தர்யாவோட நண்பர் அப்படிங்கிற பேர்ல விஷ்ணுவும் தீபக்கோட நண்பரா வெங்கட்டும் வர்றாங்க. அதாவது வெங்கட்டை பொறுத்தளவுல தீபக் வந்து சிங்கம் சிங்கம் அப்படிங்கிற மாதிரி புனைப்பெயர் வச்சு கூப்பிடுவாரு. அவரை பொறுத்தளவுல தீபக் உன்னோட கேம் சூப்பரா இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியா கேம் ஆடினா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தீபக்கு ரொம்பவே அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல விஷால் வந்து சௌந்தர்யா நீ பண்றதெல்லாம் மாஸ், வேற லெவல், சூப்பரா கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை புகழ்ந்து தள்ளுறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவும் கேக்குது, நான் தான் இதுவரையே எந்த டாஸ்க்குமே வின் பண்ணலையப்பா, எப்படிப்பா நீ மாசுன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கும் இந்த விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டுல என்ன டாஸ்க் விளையாண்டா மட்டும்தான் ஃபைனலுக்கு போக முடியுமா? அதெல்லாம் கிடையாது, அதையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்குது, அந்த வேலைகள் எல்லாத்தையும் நீ செம சரியா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வேற என்னங்க, பச்சோந்தி வேலையை பாக்குறது தான். போன சீசன்ல அவர் அதை பண்ணி தானே 100 நாள் வரை இருந்தாரு. ஆமா தானங்க, பூர்ணிமாவை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுத்தாரு. அந்த கண்டென்டால பூர்ணிமாவோட கேமே காலி ஆயிருச்சு. அதுக்கப்புறமா என்ன சொன்னாரு, பூர்ணிமா தான் என் பின்னாடி சுத்துறா, நான் அவ பின்னாடி சுத்தல அப்படிங்கிற மாதிரி கேவலமா பொய் சொன்னாரு. எல்லாருமே கழுவி ஊத்துன ஒரு நபர் தான் இந்த விஷ்ணு. இந்த சீசனை பொறுத்தளவுல சௌந்தர்யாவும் அதே வேலையை தானே பண்ணிட்டு இருக்காங்க. கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டு சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த கோவா கேங்க தப்பா பேசினாங்க. இவங்க இந்த கோவா கேங் தொடங்குறதுக்கு முன்னாடியே அதே வேலையை தான் பண்ணாங்க. முதல் வாரம் ஜாக்லின் கூட சேர்ந்து சுத்துவாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லினை குறை சொல்லிட்டு ஜெஃப்ரி கூட சேருவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் ஜெஃப்ரிய குறை சொல்லிட்டு சாச்சனாட்ட சேருவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் சாச்சனாவை குறை சொல்லிட்டு மறுபடியும் ஜாக்லின் கூட வந்து ஒட்டுவாங்க.
இப்படி இந்த சீசனோட பச்சோந்தியா தான் சௌந்தர்யா இருக்கிறாங்க. இந்த சீசன் பச்சோந்தியும் போன சீசன் பச்சோந்தியும் ஒன்னு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த விஷ்ணு வந்து முத்துக்குமரனை டார்கெட் பண்ணாரு. முத்துக்குமரா நீ வந்து பேச்சால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாரு. எப்பா அவங்கிட்டயாவது ஒரு திறமை இருக்குப்பா, அடுத்தவன் கேமை காலி பண்ணி முத்துக்குமரன் இந்த இடத்துக்கு வரல, அவனோட திறமையில தான் அவன் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். தமிழ் பேச்சு அப்படிங்கிறது அவனோட பலம் தான், இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்துல இந்த Bigg Boss வீட்டுல நடந்த டாஸ்குகள்ல கிட்டத்தட்ட 80% டாஸ்க்ல முத்துக்குமரன் ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அந்த வகையில இந்த பச்சோந்தி விஷ்ணு எல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்றதுக்கு எந்த தகுதியுமே அற்ற நபர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரியே மாமா டிவியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ஒரு மாமா வேலையும் பாக்குறானுங்க, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. ரெண்டு பச்சோந்தியும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறாங்க. இதுக்கு ஐடியா கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீசனோட மன்மதன் விஷால் தான். ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல என்னமோ தனக்காக அன்ஷிதாவும் தர்ஷிகாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டன்லாம் கொடுத்தாருல, அந்த அன்ஷிதாவும் விஷாலும் சேர்ந்து சௌந்தர்யாவோட காதலை சேர்த்து வைக்கிறதுக்காக ஒரு ஐடியாலாம் பண்றாங்க. விஷ்ணு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதாவது வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ஒரு பிளேட்ல will you marry me அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. அத சௌந்தர்யா வந்து விஷ்ணு கிட்ட கொடுக்கறாங்க. அதை பார்த்த உடனே விஷ்ணு வந்து ரொம்பவே உறைஞ்சு போயிருக்கிறாராம். அதாவது விஷ்ணுவுக்கு சர்ப்ரைஸா சௌந்தர்யா இதை சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட காட்டுறாங்க. ஆனா பாக்குற நம்மளை பொறுத்தளவுல எதுக்குடா இப்படி நடிக்கிறீங்க, எல்லாமே ஸ்கிரிப்டட் தானாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்னைக்கு விஷ்ணு வருவாரு அப்படிங்கிறது இவனுக்கு எப்படி தெரியும்? எப்படி நேத்து ராத்திரியே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்க? கொஞ்சம் கூட நம்ம யோசிக்க மாட்டோமாங்க? அவனுக்கு சொல்றதையும் அவனுக்கு காட்டுறதையும் நம்புற அளவுக்கு நம்ம முட்டாளவா இருக்கோம். இது என்ன முதல் சீசனா? 8வது சீசன். கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு கேவலமா Vijay Tv தரம் தாழ்ந்து போவானுங்க அப்படிங்கறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் போன சீசன் பச்சோந்தியும் இந்த சீசனோட பச்சோந்தியும் நாங்க ரெண்டு பேரும் காதல் பண்ண போறோம், கல்யாணம் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த விஷ்ணு வந்து ரொம்பவே பயப்படுற மாதிரி நடிக்கிறாரு. சௌந்தர்யா உன்னோட அப்பா எல்லாம் என்ன எப்படி பாப்பாரு, என்ன ஏதாவது திட்ட மாட்டாரா, என்ன கொல்ல போறாரு, லே இதுக்காக தான் சௌந்தர்யாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி அனுப்பினாடா அப்படிங்கிற மாதிரி என்ன காரி துப்ப போறாரு அப்படிங்கிற மாதிரி பயப்படுற மாதிரி நடிக்கிறாரு. என்ன விஷ்ணு, போன சீசன்ல பூர்ணிமா கிட்ட பேசும்போதும் இதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்த, இப்பவும் அதே மாதிரி டைலாக் விட்டா எப்படிரா, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி ஃபன் அப்படிங்கிற பேர்ல ஒரு கிரிஞ்சு கண்டெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா விஷ்ணு வெங்கட் இவங்க ரெண்டு பேருமே Bigg Boss வீட்ல இருந்து வெளியேறாங்க. இவங்க வெளியே போன உடனே சௌந்தர்யா வந்து விஷால கட்டி பிடிச்சு அழுறாங்க. விஷால் தானே இந்த ஒரு ஐடியாவை கொடுத்தது, அதனால விஷால பாராட்டி அவங்க கண்ணுல இருந்து தண்ணி எல்லாம் வருது. சூப்பர்மா, உன்னோட நடிப்பு வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள போன சீசனோட title winner Archana Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அர்ச்சனாவை பார்த்த உடனே அருண் வந்து ஓடி போய் கட்டி பிடிச்சு கண் கலங்குறாரு. அர்ச்சனாவை பொறுத்தளவுல போன சீசன்ல அழுத மாதிரியே இந்த சீசன்ல என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறம் அழுறாங்க. ஏமா போன சீசன்லயே உன்னோட அழுக நிறைய பார்த்துட்டோமா, அதையும் உண்மை நம்பி புள்ளி கேங்க கதற விட்டோம், காரி காரி துப்பணும். ஆனா இந்த சீசனோட புள்ளியா இருக்கிற அருணுக்கெல்லாம் நீ சொம்பு தூக்குறத பாக்கும்போது உண்மையாவே நீ தான் அந்த புள்ளி கேங்க புள்ளி பண்ணியா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கே டவுட் வருது. ஆமா தானங்க, போன சீசன்ல அர்ச்சனாவுக்கு எதிராக ஒரு புள்ளி கேங் என்ன பண்ணாங்களோ அதே வேலையை தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அருண் ஒரு நபரா எல்லா போட்டியாளர்களுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த டமுக்கு டப்பாவை எப்படியாவது டாப் 5க்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக தன்னோட ஆதரவாளர்களை ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அர்ச்சனா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இந்த இடத்துல இவங்களுமே காதல் கண்டன் கொடுக்கறாங்க. நீ இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீ இல்ல, உன்னை பிரிஞ்சு இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, ரொம்பவே வருத்தப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கண் கலங்குறாங்க. அது மட்டும் இல்லாம நான் புது படத்துல நடிக்க போறேன், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பிளஸிங் வாங்கணும் அப்படிங்கறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படிங்கிற மாதிரி டமுக்கு டப்பா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்குறாங்க. சூப்பர்மா, வேற லெவல் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி Vijay Tv நினைச்சிருப்பானுங்க. ஆனா பாக்குற எங்களுக்கு அப்படிலாம் ஃபீல் ஆகலாமா? ஓகே, நீங்க ஏதோ பண்றீங்க பண்ணுங்க, அர்ச்சனா வந்துட்டாங்க, அர்ச்சனா சப்போர்ட் பண்ண சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக டமுக்கு டப்பாவுக்கு ஓட்டு போடுற அளவுக்கு தற்குறி மக்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கண்டிப்பா அந்த தற்குறிகள் வந்து இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுவானுங்க, அதுக்கப்புறமா நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரியே அர்ச்சனா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே முத்துக்குமரனை கதற விட போறாங்கப்பா அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறிக்கிட்டு இருந்தானுங்க. இப்ப எங்க போய் ஒளிஞ்சு கிடக்கானுங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஆமாங்க, அர்ச்சனாவை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மஞ்சரி உங்களோட தமிழ் ரொம்பவே அழகா இருக்குது, சூப்பரா கேம் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டிட்டு போயிருக்காங்க. வேற வழி, வாங்கின அடி அந்த அளவு. ஆமாங்க, முத்துக்குமரனுக்கு எதிரா பல போஸ்ட போட்டு அர்ச்சனா செமத்தியா வாங்கி கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அதனால இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள அர்ச்சனா அடக்கி வாசிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரோட காதல் கண்டன் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. சூப்பர்ப்பா, உங்க லைஃப நீங்க பாருங்க, தப்பே கிடையாது. கேம கேமா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல உங்களோட மதிப்பை கெடுத்துக்கிடாதீங்க அப்படிங்கறது தான் நம்ம அர்ச்சனாவுக்கு கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு அட்வைஸ். எதுக்காகனா போன சீசன்ல உங்களுக்கு ஆதரவா நாங்க எல்லாருமே, நான் உள்பட நிறைய பேர் வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். நானே 500-600 வீடியோ போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த சீசனோட தற்குறியா Bigg Boss வீட்டுக்குள்ள புள்ளிங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற அருண் பிரசாத் மாதிரி ஒரு ஆட்களுக்கு நீங்க எல்லாம் சொம்பு தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட மரியாதை தான் கெட்டு போகும். என்னதான் இருந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல அருணுக்கு சப்போர்ட்டுக்காக தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதாவது டாப் 5க்குள்ளேயாவது கொண்டு போயிடணும் அப்படிங்கறது தான் அவங்களோட ஆசையா இருக்குது. கண்டிப்பா Vijay Tv கொண்டு போயிருவானுங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. இந்த டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல வாரம் வாரம் பல பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனா வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சின்ன பிரச்சனையை மட்டும் பேசிட்டு அப்படியே கடந்து போயிருவாரு. ஆமாங்க, மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல அருண் பிரசாத் எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டாரு. அதை பத்தி விஜய் சேதுபதி எந்த இடத்துலயாவது பேசினாரா? பேச மாட்டாருங்க. எப்படி பேசுவாரு? அதே மாதிரியே இந்த இடத்துல அர்ச்சனா கூட ஈரோடு மகேஷும் வந்திருக்காரு. அதாவது அவரை பொறுத்தளவுல நான் வந்து மஞ்சரிக்காகவோ முத்துக்குமரனுக்காகவோ வரல, உங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்றதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது விஜய் டிவியை பொறுத்தளவுல எங்க பிரபலங்களுக்கு நாங்க ப்ரொமோஷன் பண்ணுவோம்டா, மத்தபடி யாருக்கும் நாங்க ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டோம். எப்படியாவது முத்துக்குமரனை கீழே இறக்கணும், Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கறது தானே அவங்களோட கனவா இருக்குது. மக்கள் தானே அதை நடக்க விட மாட்டுக்காங்க. ஜாக்லின் நல்லவன் சொன்னா ஏத்துக்க மாட்டுக்காங்க, சௌந்தர்யா இன்னசென்ட் சொன்னா ஏத்துக்க மாட்டுக்காங்க, அருணை மாதிரி ஒரு நல்லவன் கிடையாதுன்னு சொல்றதுக்கு முயற்சி பண்ணா அதையும் நம்ப மாட்டுக்காங்க. இப்படி Vijay Tv எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மக்கள் நம்ப மாட்டேங்காங்களே, என்ன பண்றது? அவனுங்களும் எவ்வளவோ நாடகத்தை நடத்தி தான் பாக்குறானுங்க. சரி பாப்போம். என்னதான் இருந்தாலும் இந்த வார வீக்கெண்ட்லயுமே விஜய் சேதுபதி கண்டிப்பா அருணா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இந்த 4 பேருக்கும் செமையா முட்டு கொடுப்பாரு. எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அர்ச்சனாவா இருக்கட்டும், இல்லைன்னா ஈரோடு மகேஷா இருக்கட்டும், எல்லா போட்டியாளர்களையுமே ரொம்பவே பாசிட்டிவா சொல்லிட்டு அவங்க வெளியேறாங்க. அதுக்கப்புறமா முத்துக்குமரன், தீபக், அருண், சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான் இவங்க எல்லாருமே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து, எப்பா பணப்பெட்டியை நம்ம யாருமே எடுக்க மாட்டோம், இருந்தாலும் பணப்பெட்டியில எவ்வளவு அமௌண்ட் இருந்தா நீங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை போடுறாரு. இதுல குறைந்த அமௌண்டாவே இவங்க எல்லாருமே சொல்றது 15 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்தாதான்ப்பா நாங்க பெட்டியிலேயே கை வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வருஷம் 15 லட்சத்துக்கு மேல போறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. 10 லட்சம் தாண்டறதே கஷ்டம். என்ன பொறுத்தளவுல மஞ்சரி, ராணவ், ஜெஃப்ரி இந்த 3 பேர்ல இருந்து ஒரு நபர் பெட்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதுலயும் குறிப்பா ஜெஃப்ரி பெட்டி தூக்கிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமா இருக்குது. ஆமாங்க, ஜெஃப்ரி பண்ற எந்த தவறையுமே வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பினதே கிடையாது. அவரை பொறுத்தளவுல ஜெஃப்ரி கெட்ட பேரோட வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறது அவரோட நல்லெண்ணமா இருக்கலாம். அதே நேரத்துல நிகழ்ச்சியை பாக்குற நம்மளை பொறுத்தளவுல அவன் பண்ற ரவுடித்தனத்துக்கு கண்டிப்பா விஜய் சேதுபதி கண்டிச்சிருக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த பணப்பெட்டியை ஜெஃப்ரி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல என்னமோ ஸ்கிரிப்டட் ஷோ மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பா இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட் தானாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கோ ஐபிபோவோட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது இவ்வளவு நாளா Bigg Boss வீட்டுக்குள்ள அதிகப்படியா பெஸ்ட் பெர்ஃபார்மரா வந்த மஞ்சரி, தீபக், பவித்ரா இந்த 3 பேருக்கு இடையில ஒரு டாஸ்க் கொடுப்போம். அந்த டாஸ்க்ல யாரு வின் பண்றாங்களோ அவங்க தான் ஃப்ரீ டூருக்கு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. டாஸ்க்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஆக்டிவிட்டி ஏரியால நிறைய பலூன்கள் ஊதி போடப்பட்டிருக்குது. அதுல ஏதாவது ஒரு பலூன்ல கோ ஐபிபோட ஸ்டிக்கர் எழுதியிருக்கும். அது யாருக்கு கிடைக்குதோ அவங்க தான் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுல பவித்ராவுக்கு தான் அந்த ஸ்டிக்கர் கையில கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க எந்த இடத்துக்கு போறாங்க அப்படிங்கறத ஒரு டை சுருட்டி தான் முடிவு பண்றாங்க. அந்த வகையில பவித்ரா வந்து வியட்நாமுக்கு போலாம், பவித்ரா கூட அவங்க வந்து ஒரு ஆளை கூட கூட்டு போலாம், 2 பேருக்கும் ஃப்ரீ டிக்கெட்டா இருக்கட்டும் எல்லாமே ஃப்ரீயா பாத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி கோ ஐபிபோ சொல்றாங்க. பவித்ரா செம ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். இதோட இன்னைக்கான எபிசோட முடிக்கிறாங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை ஃபேமிலி ரவுண்ட் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அதே நேரத்துல நண்பர்களை Bigg Boss வீட்டுக்குள்ள கொண்டு வர்றேன் அப்படிங்கிற பேர்ல Vijay Tv ஒரு மாமா வேலையை பார்த்திருக்கானுங்க. பாக்குறதுக்கு எல்லாருமே கியூட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் நிகழ்ச்சியோட இறுதியில தனிப்பட்ட நபர்களுக்கு சாதகமா மாறுற மாதிரி, அதாவது ஓட்டிங் அதிகரிக்கணும் அப்படிங்கறதுக்காக Vijay Tv இப்படிப்பட்ட வேலைகளை பண்ணிருக்க கூடாது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. எதுக்காகன்னா அர்ச்சனா சாதாரண ஆள் கிடையாது இல்லைங்க, போன சீசனோட டைட்டில் வின்னர். அவங்க வந்து இந்த சீசன்ல எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸும் பண்ணக்கூடாது. ஆனா அர்ச்சனா வந்து டைரக்டாவே அருண் என்னோட காதலர், எனக்கு ஆதரவு கொடுத்தவங்க அருணுக்கு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கான எபிசோட கொண்டு போயிருக்கானுங்க. இது ரொம்பவே பாக்குறதுக்கு கேவலமா இருந்துச்சு அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே முத்துக்குமரன் கூடயே சுத்திக்கிட்டு மஞ்சரி ஜாக்லின் ரெண்டு பேருமே முத்துக்குமரனை காலி பண்ணும் அப்படிங்கிற எண்ணத்துல அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.